எளிமையா அண்ணன் சொல்றேன், அரசியல் வேண்டாம் என்பது வானமே இல்லாத பூமியில் நான் வாழப்போகிறேன் என்பது போன்ற ஒரு கருத்து. மனித உடலிலிருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்விலிருந்த அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இதை நன்கு நீங்க விளங்கணும். அதனால நீங்க துணிந்து செய்ய வேண்டியது அரசியல். பாரதி என்ன சொல்றான்? பெரும்பாவளன் நம்ம பாட்டன், ஒளிபடைத்த கண்ணினாய், உறுதி கொண்ட நெஞ்சினாய், களிபடைத்த மொழியினாய், கடுமை கொண்ட தோளினாய், தெளிவு பெற்ற மதியினாய், சிறுமை கண்டு பொங்குவாய், எளிமை கண்டு இறங்குவாய், நீ ஏறுபோல் நடையினாய் வா வா வாங்கிறான். எங்கே கூப்பிடுறான்? உன்னை படிக்கும் போதும் கூப்பிடுறான். இப்போ நாம சொல்றது இதுன்னா, நீ இப்படி பாரு, நம்ம பாட்டன் பாரதி எடுத்துக்க, சாதிகள் இல்லை அடி தாத்தா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்வதல் பாவமடி பாட்டி. ஏன் பாடல? ஏன் பாடல? அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடுங்கிறான். ஆங்கோர் காட்டில் ஒரு வேரிடை வைத்தேன், கிளையிடை வைத்தேன் அப்படின்னு ஏன் பாடல? கேள்வி கேட்கணும்ல, ஏன் பாடல? ஆங்கோர் காட்டிலோர் வேரிடை வைத்தேன் அப்படின்னு பாடிருக்கலாம்ல, ஏன் வேர்ல வைக்கல? ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். பொந்து எப்ப வரும்? அந்த மரம் பட்டு ஈத்து ஊத்து போயிருக்க பழமையான மரத்துல தான் பொந்து வரும். அப்ப என்ன சொல்றான்? அந்த பழமையில தூக்கி கொண்டு வச்சண்டா வெந்து தணிந்ததுடா காடுங்கிறான். புரியுதா? அது மாதிரி அவன் ஏன் வந்து இந்த இந்த தாத்தா பாட்டிக்கு பாடலை, அப்பா பெரியப்பா சித்தப்பா அம்மாவுக்கு பாடல, பாப்பாக்களுக்கு ஏன் பாடணும்னா, அவன் உள்ளம்தான் எழுதாத வெள்ளைத்தாளா இருக்குது, நஞ்சு பாயாத நெஞ்சாக இருக்குது. அதான் மாசத்தங்க சொல்றாருல, எழுதாத வெள்ளைத்தாள்களை எனக்கு தாருங்கள். எல்லோரும் எழுதி எழுதி கிறுக்கி கிறுக்கி வச்சதுல நான் எவ்வளவு அழகாக எழுதினாலும் அது உங்களுக்கு தெரிய போறதில்லை. எழுதாத வெள்ளைத்தாள்களை தாருங்கள், ஏனென்றால் நான் ஆக சிறந்த ஒன்றை எழுத போறேன். அதனாலதான் அண்ணன் என் மகன் சொன்னான்ல, எல்லா வேலைகளையும் விட்டுட்டு உங்களை சந்திக்க காரணம் ஆக சிறந்த ஒன்றை நான் எழுதணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி ஐயா அப்துல் கலாம் சட்டசபை உறுப்பினர்களையெல்லாம் கூட்டுங்க நான் பேசணும், பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் கூப்பிடுங்க நான் பேசணும், அமைச்சர்களையெல்லாம் கூப்பிடுங்க நான் பேசணும். மாணவர்களிடம், பள்ளி கல்லூரி மாணவர்களிடத்திலே போய் பேசினதற்கு காரணமும் இதுதான். சமூகத்தை மாற்றணும்னா அடுத்த தலைமுறையிலிருந்து அதை ஆரம்பிக்கணும்னு தெரிஞ்சதுனால தான்.
தெரிஞ்சதுனால தான். இப்போ நம்ம பாட்டன் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு திருடாதே அப்பா திருடாதே திருடாதே தாத்தா திருடாதே பாடல பாருங்க, திருடாதே பாப்பா திருடாதே. அவன் அடுத்த வரையும் திருடா, அடுத்த வரையே போடுறான் பாருங்க, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே. அடுத்து போடுறான் பாருங்க நம்பிக்கை, ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. அது எப்படி சொல்றான் பாருங்க, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. எப்படி போடுறான் பாரு, நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உயர்ச்சிங்கிறான். அவன் அதெல்லாம் ஏன் அவன் அந்த குழந்தைகளுக்கே சொல்றது ஏன்? அது வேஸ்ட். அது என்ன பேசினாலும் மண்டையில் ஏறாது. இதெல்லாம் ஆகிறதா, இதெல்லாம் போறதா? என்னத்தை கண்ணையான்னு ஒருத்தர் இருக்கா அப்படி. நம்ம அப்பா எஸ்சிஎஸ்சி படத்தில் சட்டம் ஒரு நினைக்கிறேன். அதில் வாங்க அவரை போய் அந்த குற்றவாளியை பிடிச்சிட்டு வருவோம். என்னத்தை பிடிச்சி என்னத்தை கைதி பண்ணி, அதனால தான் அவர் பேர் என்னத்தை, எதுக்கு எடுத்தாலும் என்னத்தை இது பண்ணி வாங்க சாப்பிடுவோம், என்னத்தை சாப்பிட்டு என்ன, அதுக்கு பேர் தான் அவர் என்னத்தை கண்ணையா. அது மாதிரி புலம்புறது இருக்குல்ல, அது அது மாதிரி தான் இது. அது அது இதெல்லாம் ஆகிறதான்னு பேசிட்டு இருப்பான். இந்த அதான் தள்ளி விட்டுறணும், தள்ளி விட்டுறணும். எப்படின்னா இந்த இளைஞர்கள் எதுக்கு இந்த அடுத்த தலைமுறைன்னா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா? சட்டம் போட்டு திட்டம் போட்டு ஒழிக்க முடியும்னு நினைக்கிறியா? சட்டம் இருக்கா இல்லையா? இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? எத்தனை ஈடி எத்தனை ரைடு எல்லாம் வருது, அப்புறம் எப்படி? ஆனால் நீங்கள் தான் சொன்னீங்க பணம் செல்லாதுன்னு அறிவிச்சிட்டா ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிரும். நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, சொன்னீங்களா இல்லையா? தீவிரவாதம் ஒழிஞ்சிரும் நீங்கள், ஆனால் ஊடுருவிட்டாங்கிறீங்க. ஏ இங்கே வாப்பா, ஒன்றும் செல்லாதுன்னா இதெல்லாம் ஊழல் லஞ்சம்லாம் ஒழிஞ்சிருன்னா அப்புறம் எவனுமே இது பண்ணோம்னா இங்கே அதிகமாக ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டானே, நீ தான் ஒளிஞ்சிரும்னியா இங்கே கொடுத்துட்டாங்கிற, என்ன உன் பிரச்சனை? அப்போ இது ஒழிக்க முடியல. எப்போ ஒழிக்க முடியும்? முடியும். எப்போ முடியும்? எண்ணிலிருந்து வரணும். ஊழல் லஞ்சத்தை திட்டம் போட்ட சட்டம் போட்ட ஒழிக்க முடியாது. ஒவ்வொருவனும் உளமாற உணர்ந்து நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவன், நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவன், நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவன் என்று ஒவ்வொருத்தனும் உணர்ந்து தெளிந்து நிமிர்ந்தால் ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிரும். இதுதான் இருக்கிற வாய்ப்பு. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க இந்த சாதி, மதம், சாராயம், பணம், புகழ், போதை, திரை, கவர்ச்சி, இது எதுக்கும் அண்டாத ஒரு பெரும் நெருப்பாக எரியும் போதுதான் மாறுதல் வரும்.
சும்மா நம்ம ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும். இப்போ தலைவர் எல்லாம் கட்சி ஆரம்பிக்குது, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்க அப்படி சொன்னாலே ஏமாத்துறான்னு அர்த்தம். ஏய் இவனுக்கு ஒன்றும் தெரியலடா, ஏதோ ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறான். டேய் போடா போடா, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறியாடா, போடா. ஒரு நேர்மையாளன் ஏறி ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் ஒரு நொடி வேலை. எப்படி? ஒரு நொடி வேலை. ஊழல் பெற்றிருக்கிறா, லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னா இடைக்கால பணி நீக்கமோ பணியிட மாற்றமோ கிடையாது. Spot dismiss. வெள்ள போட நாயே, போட போடா, வெள்ள போட. சட்டம். உன் பரம்பரையில் உன் குடும்பத்தில் 3 தலைமுறைக்கு எவனுக்கு அரசு வேலை கிடையாது. போட்டேன்னு வச்சுக்க, ஐயா ஐயா ஐயா, ஓ லஞ்சம் பெற்றுட்டார், துண்டிடா மின்சாரத்தை, துண்டிடா ரேஷன் கடை வாங்கடா, குடும்பத்தை பறிடா, என்னடா எரிவாயு இணைப்பு கிடையாது, தூக்குடா குடிநீர் தூக்குடா அப்படின்னா எவனா வாங்குவான்னு நினைக்கிறேன். அப்ப எப்படி நான் வாழ்வான்? வாழ்வான். எப்படி வாழ்வான்? அனைவருக்கும் கல்வி, சரியான சமமான தரமான கல்வி. ஒரு ரூபாயிலிருந்து 1 கோடி வர ஆரம்ப பள்ளிருந்து ஆராய்ச்சி கல்வி நல்ல தரமா. தாப்புக்கு முடியல, 90 வயசு அப்பத்தா தேசத்தின் தாய், அரசு பண்ணுறா மருத்துவம் கொண்டாடா, எல்லாம் பண்ணிட்டுன்னு வச்சுக்க. எது காசு வாங்க போறேன்? 10,000 ரூபா கொடுக்குறேன்டா, நீ செலவழிச்சிடறா பார்த்துருவோம். எல்லாமே வந்துருதுல்ல. அது இல்லாதனால தான் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கு காசு. ஆத்தாளப்புக்கு முடியலன்னா வைத்தியம் பார்க்கணும், அதுக்கு காசு. அப்போ வருவாய்க்கு மேலே தேவை ஏற்படுது. அப்போ தேவைக்கு என்ன செய்ய வேண்டியது? கையேந்த வேண்டியது இருக்குது. இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். அப்போ மாறுதலுங்கிறது காந்தி சொல்றாருல, உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்குங்கிறார். அதை என்னிலிருந்து தொடங்கணும், நீங்க உங்களிலிருந்து தொடங்கணும், நாம் நம்மிலிருந்து தொடங்கணும். நீங்க மாற்றம் மாற்றம்னு எங்க சொல்லி யாரோ ஒருத்தன் இதையெல்லாம் கேட்க யாரும் இல்லையோ, நீ என்ன பண்ற? தொண்டைக்குள்ள உனக்கு புண்ணா இருக்கு. ஒருத்தன்லாம் நள்ளிரவுல ஏதோ சரக்கு போட்டாம இருக்கு, எனக்கு நள்ளிரவுல போடுறான். ஏ சீமா என்னப்பா இந்த கூவத்துல ஒரே அழுக்கா இருக்குப்பா, இதுக்கெல்லாம் குரல் கொடுத்து விட மாட்டியா அப்படிங்கிறான். ஒருத்தன் அண்ணே அண்ணே சீமானடா, அண்ணே அண்ணே சொல்லுப்பா, என்னப்பா அண்ணே இதை எப்படி சொல்லுது சொல்லுப்பா, ஒரு பொட்டலை 1000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சுன்னே, கஞ்சாவை சொல்றேன், ஒரு பொட்டலை 1000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சுன்னே அண்ணே, இப்போ 9,000 அண்ணே, நாங்கெல்லாம் எங்கேருந்து போவோம்? ஏய் ஏதோ விவசாயி நாங்கள் விளைய வச்ச பொருளுக்கு உரிய விலை கிடைக்கலன்னு பேசுற மாதிரி பேசுறேன், சத்தியமா பேசுறாப்புல. என்னால் அதுக்கப்புறம் தூங்க முடியும்னு நினைக்கிறேன். இவனையெல்லாம் வச்சுக்கிட்டேங்க என்னடா சரி, நம்ம ஓயாம அடிக்கிறானே, ஏதோ அவசரமோ ஏதோ பிரச்சனையோ யாருன்னே தெரியல. நான் பதிவு இல்லாத என்ன எடுக்கிறது அரிதுன்னு அரிது, திரும்ப திரும்ப அடிக்கிறானே, எதுவும் எது ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குன்னு போட்டால் இது அவனுக்கு அது பிரச்சனை தான். ஒரு தடவை திருநெல்வேலியில் ஒரு கிராமத்தில் நின்று இப்படி வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்தானே, கட்டும் வெயில், நான் ஒரு ஆள் தான் நிற்கிறேன். எல்லாரும் வீட்டு திண்ணையில் மரங்களுக்கு இடையில அங்கங்கே நின்று கூட்டமாக நின்று நிழல்ல நின்று மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒருத்தன் தான் மேடையில் நின்று கேட்டுருக்கேன். ஏன்னா வெயில் எவன் நிற்பான்? ஏன் நமக்கு விதிக்கப்பட்ட விதி நம்ம நின்று தான் ஆகணும். நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் வேகமாக சைக்கிளை ஓட்டி வந்து சரக்குன்னு விட்டு விழுந்துருச்சு. சைக்கிள் எந்திரிச்சு, ஏனே பேசுகிற நிப்பாட்டினே வானே, இங்கே வானே, என் கூட. என்னப்பா அங்கே வானே, அந்த டாஸ்மார்க் வானே, 10 ரூபா கூட வச்சு விற்கிறானே, நீ என்னன்னு வந்து கல்னே, அண்ணே வானே, நீ வந்து கல்னே, என்னன்னு வந்து கல்னே வானே. இப்போ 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 கேட்டுக்கிட்டு இருக்கவனுக்கு போராடுறதா இல்லை இவன் என்னை கேட்குறவனுக்கு எப்படிப்பட்ட சமூகத்தில் சிக்கியிருக்கோம்னு பார்த்துக்க. புரியுதா? அது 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 கவனத்தில் வச்சுக்கணும்.